பூங்குயிலே எத்தனை நாளா நான் காத்திருந்தேன், நான் எத்தனை நாளா நான் காத்திருந்தேன். நாளான கன்னி பொண்ணு நானும் வாடாது ரோசா கண்ணு, நாளான கன்னி பொண்ணு நானும் வாடாது ரோசா கண்ணு. பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளா நான் காத்திருந்தேன், நான் எத்தனை நாளா நான் காத்திருந்தேன்.
இந்த கிராமிய பாடல் உலகமெங்கும் ரசிகர்களை வசீகரித்த நிலையில் குரலுக்கும் சொந்தமான பெண் பாழடைந்த ஓட்டு வீட்டில் வறுமையின் விளிம்பில் வாழ்ந்து வருகிறார். பூங்குயிலே பூங்குயிலே என தனது பாடலை சொந்தம் கொண்டாடும் நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தழுதழுத்த குரலில் கோரிக்கை விடுத்துள்ளார் seeravattam muthulakshmi. அவரின் குரலில் ஒலித்த பாடல் இன்று சமூக வலைத்தளங்களில் கோடிக்கணக்கான மக்களை கவர்ந்து வைரலாகியுள்ளது. ஆனால் இந்த பாடலை பாடிய நாகப்பட்டினம் மாவட்டம் வேளாங்கண்ணியை அடுத்து திருப்பூண்டியில் வசித்து வரும் கிராமிய பாடகி seeravattam muthulakshmi பாழடைந்த ஓட்டு வீட்டில் கணவர் மகனுடன் அன்றாட செலவுக்கே அல்லல் பட்டு தினசரி உணவுக்கு திண்டாடும் சூழலில் தவித்து வருகிறார். இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு நாகூரில் பதிவு செய்யப்பட்ட களத்துமேடும் காசிமேடும் என்ற கேசட்டில் இடம்பெற்ற ஒன்பது பாடல்களில் பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளா நான் காத்திருந்தேன் பாடலும் ஒளிபரப்பாகி இருந்தது. இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு வெளிவந்த இப்பாடல் பிறகு யூடியூப், இன்ஸ்டாகிராம் போன்ற சமூக வலைத்தளங்களில் பரவலாக பகிரப்பட்டு பெரும் வரவேற்பை பெற்றதோடு சமீபத்தில் கேரளாவை சேர்ந்த ஒரு சிறுமி மேடையில் பாடியதால் மீண்டும் ட்ரெண்ட் ஆனது. இந்நிலையில் இந்த பாடலை முத்துலட்சுமி தான் பாடியிருப்பினும் வேறு சிலர் தான் பாடியதாக விளம்பரங்கள் செய்து நிகழ்ச்சிகளில் பாடி சம்பாதித்து வருவதாகவும் அதனால் தனக்கு வாய்ப்பு வருவதில்லை எனவும் அவர் மனக்குமரலோடு குற்றம் சாட்டுகிறார். இதனையடுத்து என்னுடைய பாடலை வைத்து பிறர் பெயரில் நிகழ்ச்சிகள் நடத்துவதை தடுக்க மேடை மெல்லிசை கலைஞர்களும் நாட்டுப்புற கலைஞர்களும் உதவி செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளார்.
அசரத வாசலடி ஆனப்போகும் வீதியடி, அசரத வாசலடி ஆனப்போகும் வீதியடி. இந்த பட்டத்து யானையோடு நீயும் பந்தயமா போட வந்த, இந்த பட்டத்து யானையோடு நீயும் பந்தயமா போட வந்த. பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளா நான் காத்திருந்தேன், நான் எத்தனை நாளா நான் காத்திருந்தேன்.
கிராமிய குரலில் பாடப்பட்ட ஒரு சாதாரண பாடல் வைரலாகி மக்களின் உள்ளங்களில் இடம் பிடித்தாலும் அதனை பாடிய கலைஞர் இன்னும் வறுமையோடு போராடி வருவது கலை உலகின் சோக நிஜத்தை வெளிப்படுத்துகிறது. மாலை முரசு தொலைக்காட்சி செய்திகளுக்காக நாகை செய்தியாளர் மூர்த்தியுடன் நந்தகுமார்.